நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சிறந்த தூங்கு மூஞ்சி மரங்க. ஆக்சுவலாக இந்த தூங்கு மூஞ்சி மரம் அந்த பேருக்கு தகுந்த மாதிரி காலையில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. காலை நேரம் எப்போதுமே எனர்ஜெட்டிக்கான ஃப்ரெஷ்ஷான பாசிட்டிவ் நேரம் இல்லைங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி என்னோடய இலைகள்லாம் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எப்படி இருக்குது பாருங்கள் அதனோட இலைகள்லாம். அதே சமயம் சாயங்காலம், இப்போ நான் காலையில் 6, 6:05க்கு எடுக்கிறேன். ஈவினிங் நான் எடுக்கிறேன். இதனுடைய இலைகள் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இந்த வித்தியாசத்தை நீங்களே பார்ப்பீங்க. தூங்கு மூஞ்சி மரத்தோட இலைகளை பாருங்கள். இலைகள் எல்லாமே pointing towards ground, downwardly pointing out. அது வந்து இதுக்கு ரெயின் ட்ரீன்னு இன்னொரு பேர் இருக்குங்க. ஈவினிங் டயத்தில் இதுக்கு கீழே நின்னா ரெயின் காலத்தில் தண்ணியை தேக்கி வச்சுக்கிட்டு வேறு எந்த இடத்துலையும் மழைச்சாரல் இருக்காது, இந்த மரத்துக்கு கீழே மட்டும் மழைச்சாரல் இருக்கும். அதனால் இதுக்கு ரெயின் ட்ரீன்னு ஒரு பேர் இருக்குது. காலையில் பசுமையாக மேல் நோக்கி இருக்கும் இலைகள் ஈவினிங் வந்து கிரவுண்டை நோக்கி கீழ் நோக்கி அப்படியே தூங்குற மாதிரியான ஒரு அமைப்பு. அதனால தான் தூங்கும் மூஞ்சி மரம்.